ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையா மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்கறக்கும் ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியங்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அது சார் சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குருபாவோட அருள் வேணும் சவள சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருள் ஆசி இருந்தால் தான் கணக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்ய அனைத்து ராசிக்குமே அதை பற்றி நம்ம விரிவாக பண்பு காண்போம் அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்குற ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி பொதுவாகவே எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பவர் எதிலுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க அது எங்கே இருந்தாலும் சரி தொழில்துறையாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி எதிலையுமே ஒரு துடிப்போடு செலப்பூடியவங்க எப்போவுமே ஒரு வேலையை என்ன பண்ணுவாங்க துரிப்பாக செயலப்படக்கூடியவங்க மீன் மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து மீன் எப்படி போய் வேலை பாய்ஞ்சிட்ருக்காங்க அது மாதிரி அலைப்பாயும் எண்ணங்களை கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் இவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குரு பயிற்சியானது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான குரு பயிற்சியானது மேசராசிலேருந்து டிசம்பர் ராசிக்கு பயிற்சி வரார் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் உருவாட காலம் அங்கே இருப்பார் இந்த ஏன்னா இதில் குரு பயிற்சி முக்கியமாக இந்த மீனாசி அருமகளுக்கு முக்கியமான பயிற்சியாகவும் இருக்குது ஏன்னா அவருடைய ராசிநாதன் என்ன போடுறார் மூன்றாம் பாவத்துக்கு போகிறார் அப்போ மூன்றாம் பாவங்கிறது என்னென்னா அவருடைய முயற்சி அவருடைய எண்ணம் அவருடைய தன்மை அவங்களுடைய செல்ல பிராணிகள் இந்த மாதிரி சொல்லலாம் ஆனால் இந்த குரு பகவான் உடன்படுவார் மூன்று ஏழு பதினொன்றாம் பார்வையாக பாவத்தையும் பார்ப்பார் அதே போல் உங்களுடைய பாக்கியசங்கம் ஒன்பதாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார் அப்போது இந்த ஒரு காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தடை தாமதம் இதெல்லாமே தீருங்க ஏன்னா குரு பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் முடிஞ்சு அவங்க கனவு மனைவி அன்வனியமாக சண்டை சொல்லாமல் இந்த நாள் நெடிய நாள் வாழணும் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா குருவுடைய அணுக்கரை இல்லாமல் வாழ முடியாது அப்போ அத்தகைய சூழ் அத்தகைய குரு பகவான் இப்போ உங்களுக்கு மூன்றாம் பாதை வரும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை தப்பாருங்க நிறைய பேர் சொல்லுவாங்க திருமணம் தடையாகவே இருக்குது திருமணம் பண்ணவே முடியல எங்கே எவ்வளோ பரியாணம் பண்ணிட்டேன் எவ்வளோ ஜோதிடரை பார்த்துட்டேன் அப்படி எவ்வளோ குளம் போயிட்டு வந்துவிட்டேன் சாமி நடக்கவே இல்லை ஏன்னா கோச்சார கிரகமும் ஒத்துழைப்பு சொல்கிறோம் அப்போ உங்கள் உங்கள் ஒரு ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார் இந்த பாவத்தில் இருக்கார் சுபமாக இருக்காரான்னு பார்த்துக்கணும் அதே போல் கோச்சாரத்தில் உங்களுடைய அதே மீனாசிக்காரவங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டாரா குருன்னு பார்த்துக்கணும் அப்போ அப்படி வரும்பொழுது இந்த இந்த விஷயங்கள் கூடி வரும் அப்போ உங்களுக்கு மூன்று ஏழு பதினொன்று எல்லா இடத்தையும் பார்க்குறாரு அப்போ லாபஸ்தானம் ஒரு விஷயத்துக்கு நிவர்த்தி ஆகணும் ஒரு ஜாதகத்தில் எனக்கு சாமி பல பிரச்சனை இருக்குது சாமி ஒரு கணமணி பிரச்சனையாக இருக்குது ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது நமக்கு சாதமாக கிடைக்குமா ஒரு இடம் பத்திரம் பண்ண முடியல நமக்கு சா அதில் உள்ளங்க இருக்குது நமக்கு சாதமாக வருமா வேலையை விட்டுட்டேன் நமக்கு வேலை கிடைக்குமா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்கிறீங்க அதுக்கெல்லாம் சார் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவகம் வேலை செய்யும்போது தான் அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்போ அந்த பதினோராம் பாவத்தை இயக்குகிறார் இந்த குரு பகவான் அப்போ உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் அனைத்து விதமான தொல்லைகளும் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும் அதில் முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க அதே போல பூரியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா தீரும் அதே போல் வெளிநாடு வெளியூர் சொல்லக்கூடிய கூட யாராக இருந்தாலும் தீரும் யாருக்கு பாஸ்போர்ட் இல்லை யாருக்கும் வந்து விசாவில் நாங்கள் போய் இறங்கணும் அது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கு சாமி நான் எல்லாம் இந்த மந்தாவும் அந்த ஒரு வரவே இல்லைங்கிற கண்டிப்பாக கண்டிப்பா அந்த ஒருவட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவாட காலம் பன்னெண்டு மாதங்கள் உங்களுக்கு அனைத்து சம்பத்தையும் கொடுத்தே தருவார் ஏன்னா சில சம்பத்து சொந்தக்காரர் செல்வங்கள் ஒருத்தருக்கு செல்வங்கள் பூரா நிலையாக நிற்கணும் நமக்கு உடையது அனைத்துமே நம்ம பிரியக்கூடாது அப்படின்னு எனக்கூட யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அனுகிரகம் வேணும் அப்போ அந்த அனுகிரகங்கள் கிடைக்க போகுது அதே போல ஏழாம் பாகிஸ்தானத்தை பார்க்குறார் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு உதவி பணம் லோன் கடன் கேட்டு கிடைக்கல சாமி ரொம்ப செலவு அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வர வேண்டிய உதவி அனைத்துமே வரும் நிறைய பேர் விரைவு செலவு செலவாகிட்டு இருக்கு சாமி சில பேர் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக சாரியாக ஏன்னா பதினொன்றாம் பாகம் இயங்க போகுது அப்போ நீண்ட காலமாக பிணையில் இருக்கக்கூடிய பிணிகள் தீரும் அதே போல சுப நிகழ்ச்சி நடைபெறும் இல்லத்தில் கண்டிப்பாக ஏன்னா மங்களகாரன் ஒரு மங்களமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா குருவோட அனுகூலமாக வேணும் அப்போ குரு வந்து அந்த விஷயத்துக்கே போகிறார் அப்போ கண்டிப்பாக ஒரு மங் ஒரு மங்களம் அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது இந்த ஒரு காலம் அப்போ உங்களுக்கு தாங்க இந்த குறுப்பெயர்ச்சி வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலம் சொல்லலாம் சொல்லலாம் அதே போல் வர வேண்டிய அனைத்து பயனா லக்கணத்தில் ராகு அப்ப ராசிலே ராகு இருக்கிறார் மூணுல வந்து குரு இருக்கிறார் கண்டிப்பாக முயற்சி அனைத்தையும் வெற்றியாகும் முயற்சியை ஜெயமாக்கி கொடுப்பார் ராவ் இருக்கிறப்ப வழி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு கண்டிப்பாக போயிடுவீங்க யாராக இருந்தாலும் சரி அது உத்தியோகத்துக்காக இருக்கலாம் இல்லை ஒரு தொழில் தொடங்கவாக இருக்கலாம் இல்லை ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதுக்காக இருக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் வெளியூர் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலமும் செல்லக்கூடிய வாய்ப்பினை இந்த ஒரு கந்தத்தில் எந்த தடைத்தாங்களும் வராது உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கனு பார்த்துக்கோங்க சூப்பராக இருக்கார் பார்த்துக்கோங்க மற்றபடி இந்த விஷயம் அனைத்தும் நடந்தே தீரும் சரிங்களா அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க ஊரில் மதிக்கத்தக்க ஒரு மதி ஒரு நபராக மாறக்கூடிய சூழல் கொடுக்கும் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வருங்க அரசியல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பஞ்சாயத்து எலக்ஷனில் நிற்கக்கூடிய வாய்ப்போ ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஊர் தலைவராகவோ பிரச்சனை இல்லாட்டி ஊரில் மதியக்கூடிய தலைவராக உங்கள் நாலு பேர் மதியூடியுடைய தலைவராக நீங்கள் மாறுவீங்க நாலு பேருக்கு நல்லா புத்தி சொல்லக்கூடிய தலைவராக மாறக்கூடிய சூழல் உருவாக கொடுக்கும் போல் சகல செல்வங்களும் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் தங்கத்துக்கு சொந்தக்காரன் அதிகமாக தங்க ஆபரண சேர்க்கைகள் வாங்குவீங்க தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய நன்மை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் சென்செக்ஸு இந்த மாதிரி லாட்டரி இந்த மாதிரி யோகம் கண்டிப்பாக எடுக்கலாங்க உங்களுக்கு கண்டிப்பாக கை கூடி வரும் திரி அஷ்டம் திடீர் யோகம் திரு லாபம் எல்லாமே இந்த மீன்ராசிக்கு தான் உண்டு தொண்ணூறு சதவீதம் சொல்லியிருக்கேன் நீங்கள் எல்லாம் முயற்சி எடுக்கலாம் சரிங்களா உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றியை கொடுக்கும் இந்த குரு பகவான் அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி தெரிஞ்சு உங்களுக்கு தான் ஜாக்பட்டான நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றி மேலே வெற்றியை கொடுப்பார் ஏன்னா குரு பகவான் பார்க்க கூடி நிலைமை குரு எங்கே இருந்தாலும் சக்ஸஸ் தான் ஏன்னா ஒருத்தர் ஒருவரே நமக்கு எல்லாம் சக்சஸ் ஆகிறார் அப்போ வழிகாட்டியும் உங்களை தேடி வரார் அப்போ உங்கள் வழிகாட்டுதலுடன் நீங்கள் அனைத்துமே வெற்றியாக முடிப்பீங்க உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணி தன்மையாக கொடுப்பார் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத தனவரவு கண்டிப்பாக உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு அமைந்தே தீரும் உங்களோட காலத்தில் நீங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைவீங்க இந்த குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலும் சக்ஸஸை கொடுப்பார் வீடு வண்டி வாகன யோகத்தை கொடுத்துருவார் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க இந்த பன்னெண்டு மாதத்தில் சகல சம்பவத்துகளையும் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் இந்த ஒரு காலத்துல முன்னேறி நாலு பேர் மதிக்கத்தக்க அளவுல வாழ்க்கையை நீங்க வந்து கண்டிப்பாக பெறுவீங்க அந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பா பெற்று தருவார் அந்த மீனாட்சி அன்புகளே உங்களுக்கு தான் இந்த வருகிற இந்த குரு பகவான் பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னிரெண்டு மாதங்கள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு கண்டிப்பா அமைந்த தீரம் பயன்படுத்திக்க